அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். உனது தோட்டத்துக்குள் நுழைந்தபோது அல்லாஹ் நாடியதே நடக்கும், அல்லாஹ்வால் தவிர எந்த ஆற்றலாலும் இல்லை என்று நீ கூறியிருக்கக் கூடாதா? உன்னைவிட செல்வத்திலும் சந்ததியிலும் நான் குறைந்தவன் என்று நீ கருதினாய். உனது தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை என் இறைவன் எனக்கு வழங்கி உன் தோட்டத்தின் மீது கணக்கு தீர்ப்பதை வானிலிருந்து அனுப்பி அதை ஒழுக்கும் களிமண்ணால் ஆக்கிவிடக்கூடும். அல்லது அது தண்ணீர் வற்றிவிடும், அதை தேடிப்பிடிக்க உன்னால் இயலாது என்றும் கூறினார். அவனது கனிகள் சுற்றி வளைக்கப்பட்டது. அது தலைகுப்புற விழுந்து கிடக்கும் நிலையில் அதற்காக செலவிட்டது பற்றி கைகளை பிசைந்தான். நான் என் இறைவனுக்கு ஒருவரையும் இணைகற்பிக்காமல் இருந்திருக்கக் கூடாதா என்று கூறினான். அல்லாஹுவையன்றி அவனுக்கு உதவும் கூட்டம் இல்லை, உதவி பெறுபவனாகவும் அவன் இல்லை. அங்கே உதவுதல் உண்மையான அல்லாஹுவுக்கே உள்ளது. அவனே சிறந்த கூலி கொடுப்பவன், சிறந்த முடிவு எடுப்பவன்.